Praise the Lord. நாம் earthly Jerusalem, heavenly Jerusalem, பூமியில் உள்ள எருசலேம் பரலோகத்தில் உள்ள எருசலேமிற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் பார்க்க போகிறோம். எருசலேம் இஸ்ரவேல் தேசத்தில் மத்திய தரை கடலுக்கு கிழக்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சவக்கடலுக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான ஒரு பரிசுத்த நகரம், அதாவது ஹோலி சிட்டி ஆக கருதப்படுகிறது. இது தாவீதின் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ரெண்டு சாமுவேல் ஐந்து ஆறு ஏழு வசனங்களில் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்து அது தாவீதின் நகரம் என்று அழைத்தார். கர்த்தர் வாசம் பண்ணும் இடமாகவும் கருதப்படுகிறது. God's dwelling place. சங்கீதம் நூத்தி முப்பத்தைந்து இருபத்தி ஒன்னில் எருசலேமில் வாசமாயிருக்கிற கர்த்தருக்கு சீயோனில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் நாற்பத்தி எட்டு ரெண்டுல வடதிசையின் சீயோன் பர்வதம் படிப்பான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. சீயோன் மலை எருசலேமில் உள்ள தாவீதின் நகரத்தில் அமைந்துள்ளது. மேசியாவோட சிங்காசனம் இருக்கும் இடம். லூக்கா ஒன்னு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுல அவர் பெரியவரும் உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார். இது பூமியில் உள்ள எருசலேமை குறித்து. பூமியில் உள்ள எருசலேமானது பிசிக்கல் சிட்டி ஆஃப் ஜெருசலேம் என்று அழைக்கப்படுகிறது. The capital city of Israel, temporary. Jesus இங்கே தான் வாழ்ந்து அவர் ஊழியம் செய்தார். ஹெவன்லி எருசலேம், பரம எருசலேம் என்பது spiritual city, dwelling place of God, and it is eternal. Believers will live in the presence of God, and this is called the city of uh, living God. எபிரேயர் பதினொன்னு பத்து சொல்லுது, ஆபிரகாம் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு ஆவலாய் காத்திருந்தான் என்று நாலாயிரம் வருஷத்திற்கு முன்பாய் எழுதப்பட்டிருக்கு. அப்பவே அவர் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்திருந்திருக்கார். எபிரேயர் பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டுல சியோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம் இடத்திற்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நிலையான நகரம் என்று எபிரேயர் பதிமூணு பதினாலு சொல்லுது. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். பரம எருசலேம் தான் நிலையான நகரம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல யோவான் சொல்றாரு, புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டு புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்து நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இருபத்தி ஒன்னு பத்துல பெரிதும் உயரமான ஒரு பர்வத சீயோன் பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்தில் இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பரலோக எருசலேம் வந்து ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாக கருதப்படுகிறது. பரலோகத்தில் இருந்து இறங்கி வரும் பொழுது சூரியனும் சந்திரனும் அதுக்கு தேவையில்லை. ரட்சி ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்காய் இருப்பார். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். கலாத்தியர் பவுல் அப்போஸ்தலர் கலாத்தியர் நாலு இருபத்தி ஆறில் மேலான எருசலேமோ சுவாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லாருக்கும் தாயானவள் அப்படின்னு குறிப்பிடுறார். சாராளை பரம எருசலேமுக்கு ஒப்பிடுகிறார். அந்த உருவகத்தில் சாராளையும் ஆகாரையும் உருவகப்படுத்தும் பொழுது சாராள் புதிய உடன்படிக்கைக்குரியவள். கர்த்தரின் வாக்குத்தத்தத்தையும் இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்தின் அடிப்படையில் புதிய உடன்படிக்கைக்குரியவள். ஆகாரோ பழைய உடன்படிக்கையின் பிரதிநிதி, மனித முயற்சி நியாய பிரமாணத்திற்குரியவள் என்று குறிப்பிடுகிறார். சாராள் சுவாதீனம் உள்ளவள், நம் எல்லாருக்கும் தாயானவள், பரம எருசலேம். She is the mother of those who trust in Christ. தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்ட அந்த புதிய எருசலேம் பரிசுத்த நகரத்தை தேவனுடைய பரலோகத்தை விட்டு இறங்கி வரும் பொழுதுதான ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நாமும் அங்கே இருக்க வேண்டும். ஏனென்றால் அங்கு மரணமில்லை, துக்கமில்லை, அலறுதலும் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய ஏதேனை கர்த்தர் உருவாக்க இருக்கிறார். He is going to restore everything at what he wanted. So நம்ம எல்லாரும் அங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்ம சந்திக்கணும். கர்த்தர் தாமே நம்மளுக்கு அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாராக. ஆமேன். நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்த்தா நம்ம கடைசி காலங்களில் இருக்கோம். சீக்கிரமா நம்ம ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா.